ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு சிறிய பயணிகள் விமானம் கொல்லிமலையின் மீது விழுந்ததாக தகவல் வந்துச்சு. ஆனால் விமானம் எங்கே விழுந்துச்சுன்னு யாருக்குமே தெரியல. மூணு நாள் கழிச்சு ஒரு கமாண்டோ குழு தேட ஆரம்பிச்சாங்க. அப்படி மேகத்தின் நடுவே ஒரு நாள் ஒரு கமாண்டோ ரெண்டு பாறைக்கு நடுவே ஒரு விஷயத்தை பார்த்தாங்க. கதறியபடி தற்கொலை பாறையோட உச்சிக்கு போனாராம். அங்கதான் அந்த விமானத்தை பார்த்தாங்க. அந்த விமானத்துக்குள்ள ஒரு விமான பணிப்பெண் புன்னகையோட நாங்கள் இங்கே தான் இருக்கோம்னு சொன்னாங்க. அவங்கள காப்பாற்ற கமாண்டோ கைத்தை பிடிச்சி விமானத்துக்குள்ள நுழைஞ்சாங்க. அந்த கமாண்டோவை முதல்ல போன கமாண்டோ அழைக்க ஒருத்தர் பின் ஒருத்தராக பிளேனுக்குள்ளே போயிட்டாங்க. ஆனால் யாருமே திரும்பி வரலை. அந்த இடம் இப்போ கூட சத்தம் கேட்கும் மலைன்னு அழைக்கப்படுது. நல்ல வேளை மேகம் விலகாத நாளாக இருந்துச்சு. இல்லைன்னா நம்மளையும் யாராவது கூப்பிட்டுருப்பாங்க. நீங்களும் அந்த மலையில் சத்தத்தை கேட்டிருக்கீங்களா? அந்த சத்தத்தை கேட்டிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.